सद्गुरु की दृष्टि।
சத்குருவினுடைய பார்வை.
आगे चलकर सद्गुरु का पाठ होगा तो
அவங்க சொல்றாங்க, முன்னால் சென்றுவிட்டு சத்குருவினுடைய பாட் நடக்கும்.
डायरेक्ट वाणी चलेंगे।
அப்பொழுது ஸ்ட்ரிக்டான வாணிகள் நடத்தப்படும்.
डायरेक्ट वाणी चलाएंगे।
அவங்க சொல்றாங்க டைரக்டான வாணி நடக்கும். அதுக்கு பாபா சொல்றாரு, டைரக்டான வாணி நடக்குமா?
सदगुरु को वाणी चलाने की दरकार रहेगी
சத்குருக்கு வாணியை நடத்த வேண்டிய அவசியம் இருக்குமா என்ன?
है? अरे सदगुरु लिए गाया हुआ कृपा दृष्टि,
அரே, சத்குருவுக்காக பாடப்பட்டிருக்கிறது கருணை பார்வை.
तो वाणी चलाने की दरकार नहीं है,
எனவே அப்பொழுது வாணி நடத்த வேண்டிய அவசியம் இல்லை.
वो तो दृष्टि से ही सृष्टि परिवर्तन होती रहेगी।
அப்பொழுது திருஷ்டியின் பார்வையின் மூலமாகவே இந்த சிருஷ்டி உலகம் மாறிக்கொண்டே இருக்கும்.
वाणी कौन चलाते हैं?
வாணி அதாவது சொற்களில் யார் வருகிறார்கள்?
हैं? टीचर वाणी चलाते हैं।
ஆசிரியர் தான் வாணி நடத்துகிறார்.
टीचर का काम है वाणी चलाना,
டீச்சர்னுடைய வேலை வாணியை நடத்துவதாகும்.
माँ का काम है वाणी चलाना।
அம்மாவினுடைய வேலை வாணி நடத்துவதாகும்.
छोटे छोटे जो बेसिक नॉलेज के बच्चे होते हैं उनको पढ़ाई पढ़ाते हैं।
சிறிய சிறிய பேசிக் நாலேஜினுடைய குழந்தைகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு படிப்பை சொல்லிக் கொடுக்கிறார்கள்.
सदगुरु का सत्य पाठ है
சத்குருவினுடையது உண்மையான பாட்டாகும்.
क्या? प्रैक्टिकल।
என்ன? பிராக்டிக்கலில்
दृष्टि पड़ी और कल्याण हुआ।
பார்வை விழுந்தது, பிறகு நன்மை ஏற்பட்டுவிட்டது.
पारसनाथ कहो,
அவரை பாரஸ்நாத் என்று சொல்லுங்கள்,
सदगुरु कहो,
சத்குரு என்று சொல்லுங்கள்.
देखने से ही कल्याण होता रहेगा,
பார்ப்பதின் மூலமாகவே நன்மை ஏற்படுத்திக் கொண்டே இருக்கும்.
क्योंकि सदगुरु द्वारा सदगति कोई लिमिटेड मनुष्य आत्माओं की होनी है
ஏனென்றால் சத்குருவின் மூலமாக சத்கதி வெறும் குறிப்பிட்ட ஆத்மாக்களுக்கு ஏற்படணுமா?
या सारी मनुष्य सृष्टि की सदगति होनी है?
இல்லையானால் முழு மனித சிருஷ்டினுடைய சத்கதி ஏற்படணுமா?
सारी मनुष्य।
500-700 करोड़ जितने भी मनुष्य हैं
500-700 கோடி ஆத்மாக்கள் எவ்வளவு மனிதர்கள் இருக்கிறார்களோ
सबकी सदगति होगी ना,
அனைவருக்கும் சத்கதி ஏற்படும் இல்லையா?
कि कोई रह जाएगा?
இல்லையானால் யாராவது இருந்து விடுவார்களா?
कोई नहीं रहेगा।
யாருமே மிச்சம் இருக்க மாட்டாங்க.
तो वाणी चला करके सदगति हो जाएगी
எனவே அந்த வாணியை நடத்திவிட்டு சத்கதி ஏற்படுமா என்ன?
है? वाणी से सदगति नहीं होगी।
வாணியின் மூலமாக சத்கதி ஏற்படாது.
कोई आत्माएं तो टेलीविजन में ही दृष्टि देख लेंगी,
சில ஆத்மாக்கள் டெலிவிஷன் டிவிலேயே திருஷ்டி பார்த்துப்பாங்க.
बस उतने से ही भरपूर हो जाएंगी।
அதன் மூலமாவே அவங்க நிறைஞ்சு விடுவாங்க.